ஹாய் சொல்லு பட்டு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்
விடு விடு விடு, டார்ச்சர் பண்ணாத.
ஹாய். குட்டி தங்கம் வந்தாச்சு. ஹாய்.
தீனா, என்ன பண்ணிட்டு இருக்க?
பலூன் ஓதிட்டு இருக்கேன்பா.
ஒரு பலூன் ஊதுறேன்னு பார்த்தா பின்னாடி பார்த்தா எக்கச்சக்கமான பலூன். எதுக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தீனா
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒருத்தவங்களை காட்ட போகிறோம்.
அவங்களுக்கே தெரிஞ்சிடும்.
அவங்க ஃபேஸை காமிக்க போகிறோம். முக்கியமான ஒருத்தவங்க ஃபேஸை காமிக்க போகிறோன்னா அது யாரும் இல்லை, நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. குட்டி தங்கத்தோட ஃபேஸ் ரிவ்யூவல் தான் பார்க்க போகிறீங்க இன்னைக்கு.
இன்னைக்கு நம்ம தங்கப்பிள்ளையோட ஃபேஸை காமிக்க போகிறோம்.
என் செல்ல பொண்ணு ஃபேஸை தான் இன்னைக்கு காமிக்க போகிறோம்.
என் பட்டு பொண்ணு ஃபேஸை தான் காமிக்க போகிறோம்.
என் தங்க பொண்ணு ஃபேஸை தான் காமிக்க போகிறோம் இன்னைக்கு.
என் மயிர பொண்ணு ஃபேஸை தான் காமிக்க போகிறோம். என் செல்லக்குட்டி, என் தங்கக்குட்டி, என் பட்டுக்குட்டி
ம், சரி ஓகே விடு. ம், நம்ம ரெண்டு பேருக்கும் தங்கம், நம்ம ரெண்டு பேருக்கு தங்கம் தான்.
விட்டு கொடுத்துருவேனா? சரி, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி பாப்பா ஃபேஸ் தான் காமிக்க போகிறோம்.
ம்
எல்லோரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, பாப்பா ஃபேஸை காமிங்க காமிங்கன்னு. நாங்களும் வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிருந்தோம். நாங்கள் ரொட்டீனாக போடுற வீடியோவும் போட முடியல, பாப்பா ஃபேஸும் காமிக்க முடியல.
என்ன ஒரு முக்கியம் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லியிருந்தீங்க. கமெண்ட் கம் கமெண்டில் வந்து நீங்களும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, டூ மந்த்துக்கு அப்புறம் காமிங்க பாப்பா ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, ரிலேஷன் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் காமிங்க, இப்போ காமிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ஃபோட்டோ கூட எடுக்கவே இல்லை, இல்லை நம்ம ஃபோட்டோ கூட எடுக்கவே இல்லை நாங்கள். ஸோ அதனால் இப்போ பாப்பாவோட ஃபேஸ் தான் பார்க்க போகிறீங்க. சரி, நான் டெக்கரேஷன் பண்ணோம், நான் டெக்கரேஷன் பண்ணிட்டு வரேன்.
ம் அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீனா போய் பலூன்லாம் வாங்கிட்டு வந்து டெக்கரேஷன் பண்ணணும், பாப்பாவை அழகாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பா இன்றைக்கி சிரிச்ச முகத்தோடு இருக்கிறா, இன்றைக்கி எடுத்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஐடியாலாம் பண்ணி, அது மட்டும் இல்லை பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குமா, அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து என்கிட்ட காட்டி காட்டி காலையிலேருந்து எனக்கு தலைவலியே எடுத்துக்கிச்சு. உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸே போடுப்பா இதான்னு சொல்லி அவரே ஒரு ட்ரெஸ் எடுத்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. அந்த ட்ரெஸ் போட்டு பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக மேக்கப்லாம் போட்டு இன்றைக்கி பாப்பா ஃபேஸ் தான் காமிக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, கமெண்ட்டில் கேட்டுருந்தீங்க இதுக்கு முன்னாடி, என்ன நீங்கள் பாப்பா ஃபேஸே காட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா காட்டக்கூடாது அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது எனக்கு. ஏன்னா பாப்பாவுக்கு தடுப்பூசி போடணும், பாப்பா ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்போ கரெக்டாகவே தெரியல, டல்லாகவே இருந்தால் கண்ணு கூட அவ்வளோ திறக்க மாட்டான். எனக்கு வந்து உங்கள் கையில் காமிக்கும் போது பாப்பா அழகாக சிரிக்கணும், விளையாடணும், அதை நீங்கள் பார்த்து ரசிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு. அதனால தான் நாங்கள் ரெண்டு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தோம். ஃபைனலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பா ஃபேஸ் தான் காமிக்க போகிறோம். சொல்லும் போதே எனக்கு என் மூஞ்சிலே பார்க்கலாம் சந்தோஷத்தை, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் நான் பாப்பாவை பார்த்து பார்த்து நாங்கள் கொஞ்சத்தை விட இன்றைக்கி உங்கள் கையில் பாப்பாவை காமிக்கும் போது தான் எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. ஃபைனலாக பாப்பா ஃபேஸ் பார்த்தலாம் வாங்க. தீனா, என்ன பண்ணிட்டு இருக்க?
பலூன் ஓதிட்டு இருக்கேன்ப்பா.
ஒரு பலூன் ஊதுறேன்னு பார்த்தா பின்னாடி பார்த்தா எக்கச்சக்கமான பலூன். ம் ம்
குணா, டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு.
டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா தீனா எங்களால் முடிஞ்ச சிம்பிளான டெக்கரேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா சூப்பர்.
பலூன் பலூன் டெக்கரேஷன்
நீ தான் ஊதுன, கஷ்டப்பட்டு தான் ஊதுன, எனக்கு நல்லாவே தெரியும். மூச்சு முட்டு முட்டை அவர் தான் பலூன் ஊதுனார். நான் ஒன்று கூட ஊ ஊதலை ஃப்ரெண்ட்ஸ், அவர் தான் எல்லாமே ஊதுனார். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா வாயாலே ஊதிட்டார். நமக்கு நல்ல மிஷின் இருக்குது, நீயே நல்ல மிஷின் தான்.
அந்த மிஷின்
பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே ஸ்டிக்கர் ஒட்டந்து நாங்கள் தனி வீடியோவே அதுக்கு போட்டிருப்போம். அந்த பேக்ரவுண்டுக்கும் இந்த பலூனுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. எங்களால் முடிஞ்ச சிம்பிளான ஒரு விஷயம் தான்.
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ், அது மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா குணாவும் நானும் மேட்சாக ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
பாப்பாவை காட்டணும், அழகாக இருக்கணும், அதனால் அந்தளவு எனக்கு தெரியல.
இந்த ட்ரெஸ் வந்து
உங்களுக்கு தெரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்க.
மேட்சாக தான் இருக்குப்பா. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேபி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது பேபி காமின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏன் காமிக்கலைன்னா ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் காமிக்காமல் இருந்தோம். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, உங்கள் பேபி நீங்கள் ஏன் காமிக்க மாட்டீங்கன்னா அது அழகாக இல்லை, பாப்பா அழகாக இல்லை, அதனால நீங்கள் காமிக்க மாட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
கருப்பாக இருக்கும்,
ஸோ அந்த பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு எனக்கு பயங்கரமாக. ரொம்ப எப்படி சொல்லிச்சா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி கமெண்ட் யாரும் பண்ணாதீங்க. ஸோ அந்த கமெண்ட் பண்ணுற அளவுக்கும் பாப்பா வந்து அழகு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. பாப்பா ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க.
க்யூட்டாக இல்லைனாலும் நம்ம கூட நமக்கு அழகு தானே தீனா.
அப்படி இல்லைப்பா, குட்டி பாப்பா எவ்வளோ அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அழகாக இல்லைனாலும் எங்களுடைய குட்டி தங்கம் அது தங்கம் தான் எங்களுக்கு. குட்டி பாப்பாவை காமிக்க போகிறோம்.
என்ன ஒரு சந்தோஷமான விஷயம், இன்னைக்கு பாப்பாவை காமிக்க போகிறோம்.
ஸோ காமிச்சிடலாமா?
ஆ சரி
அதிகமாக பேச வேணாம், அதிகமாக பேசினா அப்புறம் அவங்க கோவப்பட்டுருவாங்க, என்னடா இது பாப்பா காமிக்கிற சொல்லிட்டு நீங்களே பேசினுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு.
சரி, எல்லாருக்கும் நம்மளை பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இப்போ ஃபைனலாக குட்டி பாப்பாவை காமிக்க போகிறோம். ஏன்னா நம்மளாலே வீடியோ போட முடியலப்பா.
ஏன்னா நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா எங்களால் வீடியோவும் போட மாட்டோம். போட ரெகுலராக பார்த்தீங்கன்னா எங்களால் வீடியோ போட முடியல.
ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக இதுக்கப்புறம் போட ட்ரை பண்ணுறோம்.
ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருந்தோம். ம்
இப்போ வந்து குட்டி பாப்பாவை மேக்கப் பண்ணி
காமிச்சிடலாம்
காமிச்சிடலாமா?
ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக இதோ உங்களுக்காக பாப்பா ஃபேஸ்.
பின்னாடி தான் பாப்பா இருக்காங்க.
சரி ஆ
பாப்பா காமிக்கலாமா? ஒன் டூ த்ரீ. குட்டி பொண்ணு வந்தாச்சு.
பாப்பா
குட்டி தங்கம், டே தங்க புள்ள, தங்க புள்ள, குட்டி தங்கம்.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸை பாரு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்ற பட்டு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்
விடு விடு விடு, டார்ச்சர் பண்ணாத.
ஹாய். குட்டி தங்கம் வந்தாச்சு, ஹாய். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேர் வீடியோவில் வந்தோம்.
சரி,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பேராக வீடியோவில் வருவோம், குட்டி தங்கத்தோடு சேர்த்து.
ஐ கொட்டாயை விட்றாரு அவரு.
தங்கம் தங்கப்பட்டு தங்கப்பட்டு
அவர் வந்து ஃப்ரெஷ் ஆனார்ல, ஃப்ரெஷ் ஆகிட்டாலே அவர் வந்து நல்லா தூங்குவார்.
அவர் சிரிப்பாரு.
தங்கம், தங்க பிள்ளை, தங்க குட்டி, குட்டி தங்கம், தங்க பிள்ளை, இந்த அடிபட்டு செல்ல குட்டி பாரு குட்டி ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எங்க வந்து
தீனா அங்க காட்டு தீனா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டு ஏஞ்சல், எங்க வீட்டு குட்டி பொண்ணு தங்கப்பட்டு
என் அழகு தங்க பிள்ளை, என்னுடைய என்னுடைய செல்ல பொண்ணு தங்கம், தங்க பிள்ளை.
ட்ரெஸ்ஸு இருக்கு. அப்பா பாருமா ரொம்ப பேசுறாரு அப்பா, வாயிலே ஒன்று போடு.
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி தங்கம் வீடியோவில் வருவாங்க.
தங்கப்பட்டு செல்ல பொண்ணு.
குணா, இதுக்கப்புறம் வந்து மூணு பேராக நம்ம வருவோம் வீடியோவில், குட்டி தங்கத்தோட சேர்த்து.
ம் ஆமாம் ஆமாம். ஐயா கோட்டு வாடி தங்கம், தூக்கம் வருதாடி தங்கம். அம்மா போன கடுப்பு ஏத்துறமா, கடுப்பு ஏத்துறமாடி.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுது, சிரிக்கிறா தங்க பிள்ளை.
வேற வேற சிரிக்கிறா பாரு. தங்க பொண்ணுடி.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
சரி சரி, அவளை டிஸ்டர்ப் பண்ணாத, அப்புறம் டென்ஷன் ஆயிடுவா.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஃபேஸ் கிட்ட காமிச்சிடலாமா?
பொட்டு தங்கமா. ம் யாரு? குட்டி தங்கம்மா, குட்டி தங்கம்மா, குட்டி தங்கம்மா,
ரியாக்ஷன் பாரு, செம சிரிக்கிறாரு அவரு. தங்க பிள்ளை.
குட்டி தங்கமாடி. என்ன பட்டு தூக்கம் வருதா? ஃப்ரெண்ட்ஸ் கம்முனே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பாப்பாவை காமிச்சிட்டோம். பாப்பா பார்த்தீங்கன்னா யாரை மாரி இருக்கா, அப்புறம் பாப்பா வந்து பாப்பாவை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பாப்பாவை பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒரு ஹாப்பியாக இருக்குது உங்கள் கையில் காமிச்சது.
எனக்கு பிடிச்சிருக்கு.
அது மட்டும் இல்லை, பாப்பாவை பார்த்தீங்கன்னா காமிக்க போகிறோன்றதுக்காகவே நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைலாக நான் புதுசாக வாரினேன். ஏன் எனக்கு ஹேர் ஸ்டைல் இது செட் ஆக மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பாப்பா கூட வீடியோவில் வரோம்ல, ஸோ அதனால் நல்லா இருக்கணும்.
அதனால் ஃப்யூச்சரில் இந்த வீடியோ அவளும் பாப்பா, அந்த டைமில் நம்ம அம்மா அப்பா எப்படி இருக்காங்கன்னு அவளும் தெரிஞ்சுக்கணும்ல.
ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால
அதனால் அதனால் ஹேர் ஸ்டைலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நான் பின்னினேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
நாங்கள் வந்து
நாங்கள் கிளம்புறது தான் டைம் ஆயிடுச்சு. அவள் டிப்டாப்பாக கிளம்பிட்டா.
அப் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏன் சொல்லிட்டு கிளம்பியிருக்கோன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு கோயிலுக்கு காலைல போயிட்டு வந்துட்டோம் பாப்பாவை தூக்கிட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பாப்பாவை மேக்கப் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ ரெடி பண்ண
உங்கள் கையில் காமிக்கிறதுக்கு முன்னாடியே அவள் தூங்கிட்டா. தங்கம் தங்கம் நான் ரெண்டு வாட்டி தான் கூட்டம் எழுந்துட்டா. அரை தூக்கத்துல தான் இருந்தா எழுந்தா காமிச்சா. ரொம்ப சிரிச்சுட்டு விளையாடுவா. தூக்கத்தோட காமிச்சதுனால அவள் அவ்வளோ சிரிக்கலை. அது மட்டும் இல்லை, வீடியோ வந்து நாங்கள் பாப்பாவை எடுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்ட பிறகு அவள் தூக்கத்துக்கு கத்தோ கத்துன்னு கத்திட்டா. அவளை சமாதானப்படுத்தி ஆறோட பாடி நான் தூங்க வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படியோ. அது மட்டும் இல்லை, நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோ போட முடியாது. நீங்களாம் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா வீடியோ தொடர்ந்து போடுங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷார்ட்ஸ் தான் போட்டு இருக்கோம்.
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ வரும். ஓகே, ம்.
இந்த பலூன்லாம் நான் என்ன பண்ணுறதுனே தெரியல தீனா. ஒன்றை தான் அடிப்பேன். ஒழுங்கு மரியாதையா இதில் இருக்கிற காற்றுலாம் பிடிங்கி விட்டுட்டு கடைக்காரர்கிட்டே எடுத்து போய் கொடுத்துருவாங்க. நான் கடைக்காரர்கிட்ட
இந்த பலூன்லாம் என்ன பண்ண போறேன்னா, ஸோ
வெடிக்கலாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து. ஐ, வேணாம் வேணாம், பாப்பா இருக்கிற இடத்துல சவுண்டே தேவையில்ல.
பாப்பா இங்க இல்லைப்பா,
இதுக்கே ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் இதுக்கே ஃப்ரெண்ட்ஸ் இவர் பயந்து பயந்து இவரே சொல்லி சொல்லி ஊதுனாரு.
பாப்பா பா
எங்கோ பலூன் வெடிச்சிடுமோ வாட்டியாக இதை பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று ஊதுனாரு. அதுக்கே ரொம்ப டைம். பலூன் வெடிச்சிட்டுனா பாப்பா அலாண்டு எழுந்துருவா கத்துவான்னு ஒரு பலூன் கூட ஊதுந்து
பொறுமையா ஃபுல்லாக வந்து ஊதலை, கொஞ்சம் காற்று மட்டும்தான் பலூனில் பிடிச்சேன். ஸோ அதனால் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடு முழுக்க பலூன் செதறி கிடக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் பாப்பா வந்து நீங்கள் காமிக்க சொன்னீங்க, காமிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான்,
சந்தோஷமாக இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கிறோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா வச்சு தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எல்லா வீடியோலையும் பாப்பா கண்டிப்பாக வருவா.
எல்லா வீடியோலையும்
அவளுடைய க்யூட்னஸ், அவளுடைய அழகான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வீடியோவில் போடுறோம்.
கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள்.
ஓகே தீனா,
ஸோ விண்ணழகி குட்டி தங்கத்தை காமிச்சிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Dheena Guna channel subscribe பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் எனக்காக வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.
பாய்.